ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டெய்லி ஜொரக்காய் ஜூஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு பேப்பர் இது மாதிரி வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, அந்த எஃபெக்ட்னஸ் இருக்காது, சப்புன்னு ஆயிரும். ஃப்ரெஷ்ஷாக டெய்லி ஜொரக்காய் ஜூஸ் குடிக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வைக்காமல். வாழைக்காய் பொரியல் பொரிக்கலாம். ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லோரும் பரபரப்பரன்னு எல்லோரும் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு ஸ்கூலுக்கு. நீங்களும் இன்றைக்கி பௌர்ணமி வேறு, சாம்பார் வேறு காய்கறி, இது வாழைக்காயை பொரித்து சாம்பார் வச்சிட்டோம் இன்றைக்கி. சாம்பார் வாழைக்காய்னா விரும்பி சாப்பிடுங்க குழந்தைங்க. அதனால் அவங்களுக்கு ஷாம் இன்றைக்கி சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும். எப்போவும் மீன் வறுவல் மாதிரி தான் பொரிப்போம், இன்றைக்கி வேண்டாம் வேறு மெத்தடில் பொரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். இப்போ வாழைக்காயெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பையன் இப்போ தான் எந்திரிச்சு மிஸ்ஸுக்கு ஃபோனில் மெசேஜ் போடுறான், எப்போ ஸ்கூல் ரீ ஓப்பனும் காலையில் எந்திரிச்சு. அந்த மாதிரிலாம் பிள்ளைங்க இருக்காங்க. இன்னைக்கு தான் ஸ்கூலுன்னு அவங்க அடிக்கடி மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க. ஷார்ட்ஸும் அதை இதையும் பார்த்துக்கிட்டு மிஸ்ஸு என்ன அனுப்புகிறாங்கன்னு பார்க்காம பசங்க அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் வந்து வாழைக்காய் எனக்கு வந்து வேக வச்சு லைட்டாக பொன்னிறமாக வேக வச்சுட்டு லைட்டாக பொரிக்க போகிறோம். எப்பவும் பச்சையாக தான் பொரிப்போம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். சிலர் தோல் வச்சு தான் வந்து வாழைக்காயை கட் பண்ணுவாங்க, நம்ம லைட்டாகவே கட் பண்ணிடுவோம். வாழைக்காய் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, சதை தான் தோலில் தான் அதிகமாக சதை இருக்குது. ரொம்ப சேர்ந்துடலாம் வந்துட்டு டமக்குன்னு ஓடிடுறாங்க. ம் தண்ணியில் போட்டால் வாழைக்காய் கருக்காமல் நல்லாயிருக்கும். வேகமாக ஸ்கூல் லீவு தானே அப்படின்னு சோம்பேறியாக தூங்கிக்கிட்டு இருந்த நாளெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி ஸ்கூலே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பரபரப்பாக எந்திரிக்க நாள் வந்துருச்சு. ஸ்கூல் இருந்தால் தான் வேகமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் கடகடன்னு முடிக்கிற மாதிரி இருக்குது.
நீ படிக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் பேப்பர் கொடுத்துருவாங்க. அதோட எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து கோல்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால சளி பிடிச்சிட்ருக்கு. ஓவர் இந்த தடவை ரொம்ப முடியாமல் வருது குழந்தைங்களுக்கு. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, எல்லாமே எதிர்ப்பு சக்தி கம்மினால தான் அந்த மாதிரி வருது. இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு முடியலைன்னா. இப்போ எல்லா குழந்தைங்களும் அடிக்கடி முடியலைன்னு தான் ஃபீலிங் பண்ணுறாங்க. சாதம் வடிச்சிட்டோம். இப்போ இது சாம்பார் வச்சிட்டோம். சாம்பார் இறக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு thank you. Morning எடுக்கவுமே like பண்ணியிருக்காங்களே, thank you. First like, thank you. பரவாயில்ல, கேட்காமையே டக்குன்னு லைக் போட ஆரம்பிச்சிட்டிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து வாழைக்காயை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே மீன் வறுவல் அப்படின்னு மீன் வறுவல் மாதிரியே வறுத்து கொடுக்கறது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு இப்போவே போட்டுடலாம். அப்புறம் நைஸ் உப்பு வந்து ரொம்ப சேர்த்துக்கிற வேண்டாம். ஏன்னா நைஸ் உப்பு என்ன சொல்ல வரேன்னா, நைஸ் உப்பு வந்து நம்ம வந்து கல் உப்புனா அடிக்கடி காலி பண்ணிடுறோம். நைஸ் உப்பு பாருங்களேன், எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை எல்லோரும் வாங்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். நைஸ் உப்பு மட்டும் நீங்கள் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானா நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. நான் வந்து ஆமாம், இந்த உப்பெல்லாம் நான் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த உப்பு அது லாஸ்ட்டில் இப்போ தான் நான் எடுக்கிறேன். அந்த மாதிரி உப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான் தைராய்டு இந்த மாதிரிலாம் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கல் உப்பு வாங்கி மிக்சி சாரில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கல் நைஸ் உப்பு வந்து சீக்கிரம் காலியாகாது. நம்ம வந்து கூட்டு பொரியலுக்கு போடுவோம், லைட்டாக ஏதாவதுக்கு தான் போடுவோம். அப்போ வந்து ஒரு வருஷம் கூட ஆகும் ஒரு நைஸ் உப்பு பாக்கெட் வாங்கினோம்னா. அப்போ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதி. அதே மாதிரி நைஸ் உப்பு வந்து ரொம்பவும் யூஸ் பண்ண மாட்டாங்க எல்லாரும். அப்போ ஸ்டாக்காகவே இருந்துடும். நம்ம அதை வந்து பார்க்காம வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் அரைச்சரைச்சி அது வந்து அப்படியே நீர் வேற கோர்த்துக்கிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா உப்பில் பாருங்களேன், கல் உப்பில் நீர் கோர்த்துக்கிறோம், அதில் நீர் ரொம்ப இருக்காது. அதனால நீங்கள் வந்து தயவு செய்து கல் உப்புலேயே நீங்கள் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க.
கடையில் நைஸ் உப்பு வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாவது ஓடிக்கிட்டே இருக்கும் நைஸ் உப்பு. அது ஸ்டாக்காக இருக்கும்போது நம்ம உடம்புக்கு தான் கெடுதி. லைட்டாக வேகட்டும் உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பூண்டு வந்து கட் பூண்டும் சோம்பும் நச்சு வச்சுக்குவோம். இதோடைய ஸ்பெஷலே வந்து வாழைக்காய் பொரியலுக்கு இதுதான் ஸ்பெஷல். Thank you. Next அடுத்தவங்க போட்டிருக்காங்களே லைக்கு, பரவாயில்ல, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். லைவ்ல வர்றவங்க அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். டக்குன்னு ரெண்டு மெம்பர்ஸ் ரெண்டு மெம்பர்ஸுமே வந்து லைக் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைக் கொடுக்குறது எங்களை பூஸ்ட் குடிச்சது மாதிரி, பூஸ்ட் எனர்ஜி. பரவாயில்லையே, நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்களே மக்கள் அப்படின்னு சந்தோஷம். உலக்கையில தான் இடிக்க போகிறோம். கொஞ்சமாக சோம்பு, வெள்ளைப்பூடு. இப்போ நம்ம சட்டி அது வாட்டி வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இதில் வச்சு நம்ம பொரிக்கலாம். நல்லா பொன்னாரமாக நல்லா கொதி வந்துச்சு பாருங்க, வெந்துடும் வாழைக்காய் சூப்பராக வந்துடும். கொஞ்சம் கூட லைட்டாக கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, ஏன்னா வாழைக்காய் வேகிறதுக்கு நம்ம நம்ம வீட்டு ஸ்பெஷல் இட்லி அருமையாக வேக வச்சாச்சு. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நம்ம நச்சு வச்ச சோம்பையும் வெள்ளைப்பூடையும் போட போகிறோம்.
இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை சிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சு. இதில் தான் வடிகட்டி அள்ள போகிறோம். ஏன்னா எண்ணெய் போடணும்னா டக்குன்னு பொரிஞ்சிடும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு எப்படியோ அவ்வளோ போட்டுக்கோங்க. செமையாக மணக்குதுங்க. வாழைக்காய் போடுறங்காட்டியுமே அருமையாக அந்த எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டது இந்த சோம்பும் பூண்டும் அருமையான மணத்தோடு இருக்குது. வாழைக்காயை போட்டுடலாம். எப்பயுமே தோசைக்கல்லில் தான் போடுவோம். இன்றைக்கி இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு கொதியிலே பாருங்கள் வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த அடுப்புனாலே அப்படியே ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஓய் வாழைக்காய் வேகட்டும், நம்ம சாதத்தை பாருங்க. எண்ணெய் ஊற்றினா அது இதாகிடுச்சு பாருங்க. சிம்லேயே வச்சிடலாம். பிளாஸ்டிக் நைலான் சட்டினால உருகுது பாருங்க, நெருப்பு படம்.
அப்படின்னு டைம் ஆயிரும் நம்ம ஸ்கூல் கிளம்ப. அவங்க வாட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிளம்பிடலாம். குளிச்சுட்டு வராங்க, சாப்பாடு ரெடி பண்ணணும், அப்புறம் சாப்பாடு ஊட்டணும் குழந்தைகளுக்கு. இந்த வேலையெல்லாம் நிறையா இருக்கிறதுனால சாப்பாடு கட்டிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நான் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்குலாம் ஊட்டினா தான் சாப்பிடுதுங்க. பத்து வயசாக இருந்தாலும் ஊட்டுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஓகே, அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகு மிளகு ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு அதையும் வந்து கொஞ்சம் தூவி விடுங்க, அருமையாக இருக்கும். சுக்கா வறுவல் மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மிளகுத்தூளும் ஜீரகத்தூள் இது லாஸ்ட்டில் இது பண்ணும்போது அந்த டேஸ்ட்டுக்கு வந்துடும். இப்போ சாம்பார் சாதம் நல்லா சூடாக இருக்கையில் நெய் ஊற்றிடலாம். இப்போ டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. சாம்பார் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்து சாதம் சாம்பார் ஊற்றிட்டு வந்துடலாம். சாதம் நல்லா வெந்துருச்சு. அருமையாக நல்லா மணமாக இருக்குது சாம்பார். இந்த மாதிரி கிளறினா தான் பிள்ளைங்க நல்லா கொல கொல கொலன்னு மதியம் ட்ரை ஆகாமல் இருக்கும் சாப்பாடு. காயும் அதிலே போட்டால் தான் எடுத்து சாப்பிடுவாங்க. கொட்டிக்கிட்டே இருக்கு மேபி சாதம். அரிசி எடுத்தேன், அரிசி கொட்டிடுச்சு. நல்லா கொல கொலன்னு அப்போ தான் ட்ரை ஆகாது மதியம். அருமையான சாம்பார் சாதம் ரெடி. குக்கரில் வச்சது மாதிரி நல்லா கொல கொலன்னு சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா முருங்கைக்காய், பீட்ரூட், கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸ், சூப்பரான சாம்பார் சாதம்.
எல்லா டிஃபன் பாக்ஸும் கழுவி வச்சாலும் நம்ம இப்போ ஒரு தடவை கழுவிடணும். எல்லாருமே வந்து சேஃப்டியாக டிஃபன் பாக்ஸு வாட்டர் can எல்லாமே ஒரு பையில் போட்டு வச்சுருவோம். தேட முடியாதுன்னு கழுவிதானே இருக்குது அப்படின்னு கழுவாமல் விடக்கூடாது. குச்சி தூசி எல்லாம் அடைஞ்சிருக்கும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பத்து நாள் ஆயிடுச்சுன்னா ரீயூஸ் பண்ணும்போது அதை கழுவி தான் பண்ணணும். அது மாதிரி வாட்டர் கேனும், ஏன்னா இந்த மாதிரி சிலந்திகள்லாம் இருந்தால் தான் இருந்துடும், பார்த்துக்கோங்க. அருமையான தயிர் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெய் ஊற்றி போடையில் அவ்வளோ அருமையாக இருக்கும். அடியில் உள்ள சாதம் இன்னும் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. வாழைக்காய் எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி சாம்பாருக்கு வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நம்ம சன்ரைஸ் பாருங்கள். நம்ம அடுப்படிக்கு நேரம் அடுப்படி திறக்க முடியாது காலையில், அவ்வளோ வெயில் அடிக்கும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். வாழ்க வளமுடன்.